அடுத்து வரும் பெரிதான மிகச்சிறந்த எழுப்புதல் என்னவென்றால் the love of Abba Father, அப்பா பிதாவின் அன்பை பற்றியதே ஆகும். இம்மறுமலர்ச்சியானது இப்பூமியில் உள்ள அனைத்து மானிடர்களையும் அவர்களது நிஜமான பரலோக தகப்பனை அறியும்படிக்கான வழிவகுக்கும். பூர்வ காலம் முதல் அவருடைய நாமம் அப்பா. உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டு மனுஷனை தம்முடைய சாயலாகவும் ரூபத்தின்படியையும் உண்டாக்கின நாள் முதலாய் அவரே நமக்கு பிதாவானவர். இவரை அநேகர் தேவன் என்று சொல்கின்றனர். ஆனால் நாமும் அவரை அப்பா என்று அழைக்கிறோம். இவர் தேவனாகிய பிதா அல்ல, பிதாவாகிய தேவன் என்பதை உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இயேசுகிறிஸ்து நம்முடன் பகிர்ந்து கொண்ட மிகவும் உன்னதமான அனுபவபூர்வ அனுபவம் என்னவென்றால் Abba Experience. அப்பாவை அனுபவபூர்வமாய் நாம் அறிந்து கொள்ளும் அனுபவத்தையே இயேசுகிறிஸ்து நம்மோடு பகிர்ந்து கொள்ளும்படிக்கு இந்த பூமிக்கு வந்தார்.